அன்பார்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தவெக விஜய் அதனுடைய தலைவர் கரூரிலே நடந்த அந்த படுகொலைக்கும் அதுக்கும் அவங்க சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. திமுக சதின்னு சொல்லிட்டாங்க. சிபிஐ விசாரணை கேட்டு bjpக்கும் அடிமை ஆயிட்டாங்க. அப்ப இன்று வரை அந்த பாதிக்கப்பட்ட, காயமடைந்த அல்லது நாற்பத்தோரு குடும்பங்கள் இறந்த நபர்களை அதனுடைய தலைமையிலிருந்து, இரண்டாம் மட்டம் தலைமையிலிருந்தும் யாரும் நேரடியாக சந்திக்கல. அதற்குள்ளாகவே இன்றைக்கு என்னவாயிருக்குன்னா இருபத்தைந்து நாள் கடந்து விட்டது. ஆனால் தவெக தலைவர் அதனுடைய தலைமை என்ன சொல்லுதுன்னா, கரூர்ல வந்து சந்திச்சு நாங்க அந்த மக்களை ஆறுதல் சொல்ல முடியாது, அதனால அவர்கள் எல்லாம் சென்னைக்கு கொண்டு வாங்க அப்படி என்ற செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது. இது எவ்வளவு அசிங்கமா இல்லை? இது ஒரு கட்சி, இதற்கு லட்சக்கணக்கில் தொண்டர்கள், எல்லாத்தையும் வீட்டுல வச்சு பார்க்கக்கூடிய இந்த பண்ணையார்த்தனத்தை மக்கள் எப்படி ஏற்றுக்கலாம்? நமக்கு சுயமரியாதை இல்லையா? நமக்கு பகுத்தறிவு இல்லையா? இப்படிதான் நம்மளுடைய உரிமைகளை நாம் பெற்றிருக்கிறோமா? இப்போ எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ அடி புதை, பல்வேறு உயிரிழப்பு, இதெல்லாம் கடந்துதான் நம்மளோட உரிமைகளை பெற்று நம்ம நிற்கிறோம். அதே பறி போகக்கூடிய நிலையில இருக்கு. அதே எதிர்த்து நம்ம போராட வேண்டிய இடத்துல இருக்கோம். ஆனா இன்னைக்கு தவெக தலைவர் அழைக்கிறார் என்ற முறையில அந்த தற்குறி தான் பண்ணையார் வீட்டுல நல்லா சொகுசா படுத்து தூங்குறாங்கன்னா அவன் அழைக்கிறான்னு சொல்லி நம்ம மக்களும் அங்க போகக்கூடாது என்பதுதான் நாம் நம்ம புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கை. ஏன் அப்படின்னா நமக்கு சுயமரியாதை இருக்கிறது, பகுத்தறிவு இருக்கிறது. இவன் தரக்கூடிய இருபது லட்சம் ரூபாய்க்காக நம்மளுடைய தன்மானத்தை இழப்பதா? அவனை சந்திக்கணும் அப்படியாப்பட்ட பெரிய பிரபலமான முகமா? அவன் முகத்தை பார்த்தா நமக்கு நாளைக்கு நம்ம வீட்டுல சோறு தண்ணி புழங்குமா அப்படி நம்ம மக்கள் கருதக்கூடாது. இந்த கூட்டத்தை, இந்த அழைப்பை மக்கள் புறக்கணிக்கணும். நம்மள்கிட்ட நாற்பத்தோரு குடும்பங்கள்ல உயிரிழப்பு நடந்திருக்கு. சாதாரண சின்ன வயசு குழந்தையில இருந்து முதியோர்கள் வரை இறந்து போயிருக்காங்க. அந்த அந்த இறப்புல, இந்த துக்கத்துல ஒரு துளி கூட பங்கெடுக்காத இந்த கட்சி, இதை நம்பி நம்ம நீங்க இறந்து போயிருக்கோம். ஆனால் அவர்கள் என்ன செய்யறாங்க? பண்ணையார்த்தனமாக எங்கெல்லாம் எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன கேட்கணும்? நீ எல்லாத்தையும் வீட்டுல வந்து யாருக்கு நினைவேந்தனா இருந்தாலும் சரி, இல்ல பிறந்த நாள் இருந்தாலும் சரி, வீட்டுல மாலை போற எல்லாம் செய்யற. ஆனா இப்ப இறந்தவங்களையும் வீட்டுக்கு அழைக்கிற. நாளைக்கு நீ என்ன, நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா, ஓட்டு போடுறதும் இனிமேல் நாங்க வந்து உங்க வீட்டுல வாக்குச்சாவடி வைங்க, நாங்க வந்து ஓட்டு போடுறோம் அப்படின்னு இவர் சொல்ல தயாரா? அதை யோசிச்சு பாருங்க. இப்படி மக்களை முட்டாளாக கருதுவோட விளைவுதான் நம்மளை சுயமரியாதை அற்றவர்களாக ஒரு மாற்றக்கூடிய நிலையை நோக்கி நான் போயிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஜெயலலிதா அதை போன்ற ஒரு சூழலை உருவாக்குனாங்க. இன்றைக்கு தற்குறி தலைவர் விஜயும் அதை தான் உருவாக்குறார். ஆகையால் நம் துக்கத்திலும் துயரத்திலும் பங்கெடுத்துக் கொள்ளாத இந்த கட்சியை நம்பி ரசிகர்கள் நீங்கள் பலியாக வேண்டாம். பாதிக்கப்பட்ட மக்கள் நீங்களும் இந்த அழைப்பை ஏற்று அங்கே செல்ல வேண்டாம் என்பதை இந்த தருணத்துல தெரிவிச்சுக்கிறோம். குறிப்பா இந்த தற்குறி தலைவர் இன்றைக்கு நம்ம ஓட்டு போட்டு நாளைக்கு அவர் முதலமைச்சராக எல்லாத்தையும் வீட்டுல இருந்த பாப்பாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மக்கள் பிரச்சனை வீதிக்கு வர மாட்டாரா? அங்க வந்து குரல் கொடுக்க மாட்டாரா? அப்ப உன்னை பார்த்தா அணி அணியா கூட்டங்கள் கூடுது, அணில் குஞ்சுகள் கூடுது அப்படின்னா நீ அப்புறம் எதுக்கு கட்சி வச்சிருக்க? கலைச்சிட்டு போ. மக்களோட மக்களா இருக்கிறவன் தான் என் தலைவன் அப்படின்னு இருக்கியா? மக்களோட பிரச்சனை குரல் கொடுக்குறியா? இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, அந்த பிரச்சனையா குரல் கொடுத்துருக்கியா? ஒரே ஒரு பிரச்சனை, இன்னைக்கு நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. மொத்தமா வீட்டுல போய் ஷிஃப்ட் ஆயிட்டானுங்க, வீடை லாக் பண்ணிட்டானுங்க. இருபது நாள் கழிச்சு வீட்டுக்கு வாசலை திறக்கிறானுங்க. அவங்களோட கொண்டாட்டங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. எங்கேயும் அவங்களோட வந்து தவெக தலைமை, அதனுடைய தலைவர் கொண்டாட்டங்கள் இல்லாமல் இல்லை. ஆனா மக்கள் நம்ம என்னன்னு யோசிச்சு பார்க்கணும். நம்மளோட சுயமரியாதை தன்மானத்தை விட்டுக் கொடுக்க கூடாது என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.